ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னிலேருந்து ரெய்கி லெவல் டூ பார்க்கலாம். ரெய்கி லெவல் டூ வந்து இந்த விஷயம் இல்லாம கிடையாது. இந்த ரெய்கி லெவல் டூல மூணு சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுவோம். மெயினான மூணு சிம்பிள்ஸ், சரியா? எக்ஸ்ட்ரா நிறைய சிம்பிள்ஸ் இருக்கு, அது கூட நான் இதுல சிலது கவர் பண்ணுவேன். முத்ராஸ் கூட வரும், கவனிச்சுக்கோங்க. மெயினான சிம்பிள்னு பார்த்தீங்கன்னா ஹான்ஷா, ஷீஷோனன், செஹேக்கி, சோக்ரே, இந்த மூணு சிம்பிள் நம்ம யூஸ் பண்ணுவோம். அது என்ன, எப்படி வரையணும், அது எதுக்கெல்லாம் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் பின்னால வர்ற பதிவுகள்ல நான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம ஜாப்பனீஸ் டெக்னிக் ஆன nentatsu ho அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப சுலபமான ஒரு டெக்னிக், ரொம்ப எஃபெக்டிவும் கூட. நான் ப்ராக்டிக்கலா ஹீலிங்ல நான் இதை நிறைய பேருக்கு செஞ்சு இது கை கொடுக்கவும் செஞ்சிருக்கு. முக்கியமா நான் செஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு டிவி அடிக்ஷன் இருப்பாங்க இல்லையா, அதாவது பிளே ஸ்டேஷன்ஸ்லாம் அடிக்ஷன், பிஎஸ் ஃபோர் அந்த மாதிரிலாம் அடிக்டடா இருக்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். அது வந்து எஃபெக்டிவா இருந்திருக்கு, நான் பண்ணிருக்கேன். ஓகேயா, அது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கு எங்களுக்கு. அதே மாதிரி சில குழந்தைங்களோட பிஹேவியர் மாற்றங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க ஒழுங்கா மேனர்ஸா இல்லாம இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அவங்கள வந்து ஒரு நல்ல டிசிப்ளின் ஆளா மாத்துறதுக்கு இந்த டெக்னிக் வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அந்த மாதிரி அடிக்டட் இருக்கிறவங்களுக்கும் இதை ஹீல் பண்ணிக்கலாம், இதை யூஸ் பண்ணி. இது மட்டும் இல்லாம லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குமே இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மென்டல் எமோஷனல் ப்ராப்ளம்க்கு மட்டும் இல்லாம இது சப்கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ் மைண்ட்ல வேலை செய்யறதுனால நீங்க இப்ப லா ஆஃப் அட்ராக்ஷன்ல தினமும் ஏதாவது அஃபர்மேஷன்ஸ் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் சொல்லுவீங்க இல்லையா, ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், அதாவது I am healthy, I am money magnet, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்வீங்க இல்லையா. இதெல்லாம் இந்த மாதிரி கை பொசிஷன் வச்சுட்டு கையில முத்து இந்த சிம்பிளையும் போட்டுட்டு பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்போ five triple five technique, triple seven technique இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதை விட இது ரொம்ப எஃபெக்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நேரம் கூட எடுக்காது, ஒரு நிமிஷம் ஒரு நாள் செஞ்சா போதும், சீக்கிரமா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். பிஹேவியரல் இஷ்யூஸஸ்க்கு வந்து இது வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ரூவன், வெல் ப்ரூவன், நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் இதை. சரி, இப்போ இதை முதல்ல சுய சிகிச்சை மெத்தட்ல எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
சுவே சுய சிகிச்சை மெத்தட்ல இத என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்க ரெண்டு உள்ளங்கைகள்ல சோக்கரை போட்டுக்கோங்க. உங்க தலைக்கு மேல கிரவுன் சக்கராலையும் ஒரு சோக்கரை போட்டுக்கோங்க. இப்போ பாம் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணிடுறீங்கல்ல, பண்ணிட்டு தான் இதை சிம்பிள்ஸை போடுவீங்க. கிரவுண்டிங் சிம்பிளும் ஹீலிங் சிம்பிளும் இதுல கொடுக்க வேண்டாம், சரியா? வெறும் சோக்கரை மட்டும் போதும். இப்போ உங்க வலது உள்ள கைய தேர்ட் ஐ சக்கரால வைக்கணும். தேர்ட் ஐ சக்கரால வச்சுக்கணும். இடது கைய காது இருக்குது இல்லையா, காதோட டிப் தெரியுதா? அதாவது ஸ்கல்லோடைய என் போர்ஷன், அந்த ஒரு பள்ள மாதிரி வந்து உங்களுடைய கழுத்துல ஜாயின் ஆகும், தெரியுதா? உங்க உங்க ஸ்கல் முடிகிற இடம், ரவுண்ட் போர்ஷன் முடிஞ்சு ஒரு ஃபிளாட் மாதிரி வந்து ஒரு நெக்ல ஜாயின் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல நீங்க கை வைக்கணும். எந்த கையை? இடது கையை இப்படி வச்சுட்டு நான் இப்பொழுது nentatsu ho செய்ய போகிறேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு இந்த மாதிரி கைகள் வச்சிருக்கும் போது உங்களுக்கு என்ன வேணும், உங்க அஃபர்மேஷன், பாசிட்டிவ் அஃபர்மேஷன் மட்டும் சொல்லணும். ஆஹ் இன்னொன்னு நோட் பண்ணணும், இத இன்னொருத்தங்களை மெஸ்மரைஸ் பண்றதுக்கு, ஹிப்னோசிஸ் பண்றதுக்கெல்லாம் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணாது. ரேக்கிங்கிறது வந்து அது நிஜமாவே ஒரு சென்சார் உள்ள ஒரு சக்தி. அதனால நீங்க பாசிட்டிவா ஒரு விஷயத்த யூஸ் பண்றீங்களா நெகட்டிவா யூஸ் பண்றீங்கிறத அது பார்த்துட்டே தான் இருக்கும். நீங்க நெகட்டிவா அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேலை செய்யாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யாது. ஹிப்னோசிஸ்லாம் ஒருத்தங்களை பண்ணணும், அவங்களை மயக்கணும் அப்படின்லாம் நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது நடக்காது. இப்போ ஒரு குழந்தைக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, இல்ல ஒரு பெரிய ஆளுக்கு தான் கொடுக்குறீங்க, அவங்களுடைய பேட் ஹேபிட்ஸை மாத்துறதுக்கு நீங்க பண்றீங்க, அது வந்து உங்களுடைய நல்ல இன்டென்ஷன் இல்லையா, அதுக்கு அது சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது, இப்போ நீங்க இந்த மாதிரி கைகள் முன்னுக்கும் பின்னுக்கும் கைகளை வச்சுக்கிறீங்க. ஃப்ரண்ட்ல வந்து தேர்ட் ஐ சக்கராலையும் பேக்ல வந்து ஸ்கல்லோட டிப்பு, அதாவது உங்க கழுத்தும் ஸ்கல்லும் ஜாயின் ஆக அந்த அந்த ஒரு பள்ளம் மாதிரி ஸ்ட்ரைட்டா ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல ரவுண்டு முடிஞ்சு பள்ளம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஆஹ் இடது கையை வச்சுட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பணத்தை ஈர்க்கிறீங்க அப்படின்னா, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படுகிறேன், இல்ல நான் பணத்தை காந்தமாக ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம், பணத்தை ஈர்க்கும் காந்தம். இந்த மாதிரி பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் சொல்றது மூலியமா அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாம இப்ப ஏதாவது ஹீலிங் கொடுக்கணும், ஏதாவது ஒரு டிசீஸ் தான் இருக்குது அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு கோல்டு இருக்குது அப்படின்னு பா நினைச்சுக்கோங்க. கோல்டு, சளி தொல்லை அப்படின்னா, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். என் உடம்பில் உள்ள சளி தொல்லைகள் சரியாகி சரியா குணமாகி விட்டது. என் உடம்பில் உள்ள சளி தொல்லை குணமாகி விட்டது. என் உடம்பில் உள்ள சளி தொல்லை குணமாகி விட்டது அப்படின்னு நீங்க சான் பண்ணி உங்களுடைய பர்டிகுலர் டிசீஸை ஹீல் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதுவே இன்னொருத்தங்களுக்கு இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா சேம் ப்ரொசீஜர் தான். நீங்க ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல நான் இப்பொழுது நென்டட்சு செய்ய போகிறேன்னு நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு உங்க பாம் சக்கரை ஆக்டிவேட் பண்ணிட்டு உங்க ரெண்டு உள்ளங்கைகள்லையும் சோக்கரையை போட்டுட்டு அவங்களுடைய க்ரௌன்லயும் ஒரு சோக்கரை போட்டுட்டு உங்களுடைய வலது கையை அவங்களுடைய தேர்டையில வச்சுட்டு இடது கையை ஸ்கல்ல வைக்கணும். சரி, இப்படி பண்றது மூலியமா இப்போ ஒருத்தங்களுக்கு இல்லை ஒருத்தவங்க ரொம்ப இந்த பிஎஸ் ஃபோர் இந்த மாதிரி அடிக்டடா இருக்காங்க, அது எப்படி பண்ணணும் அப்படின்னா ஆஹ் நீங்க அப்படிதான் நினைச்சுக்கணும். நீங்கள் இப்பொழுது நான் சொல்வதை செய்ய போகிறீங்க. நீங்கள் இப்பொழுது நான் சொல்வதை செய்ய போகிறீர்கள். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் நன்றாக படிக்கின்றேன். எனக்கு எனது பாடங்கள் ரொம்ப பிடித்திருக்கிறது. எனக்கு ஸ்கூலுக்கு போக படிக்க மிகவும் ஆர்வமாக உள்ளது. நான் வீட்டு பாடத்தை சரியாக முடிக்கின்றேன். நான் ஆர்வமுடன் என் படிப்பை விரும்பி படிக்கின்றேன். இனி இந்த பிஎஸ் ஃபோரை நான் தொடமாட்டேன். அது எனக்கு தேவையில்லை. நான் அப் அப்பா அம்மா பேச்சை கேட்டு நடக்கின்றேன். இப்படின்னு ஒரு குழந்தைக்கு நீங்க பண்ணிட்டு மறுபடி பேக் டு நார்மலுக்கு வந்து நான் nentatsu ho செய்து முடித்து விட்டேன் இப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அதுல இருந்து வெளியில வருவீங்க. ஓகேயா? இந்த nentatsu ho வந்து ரொம்ப முக்கியமான டெக்னிக்கு. இது வந்து வாழ்வியல் பிரச்சனைகள் நிறைய இது நிறைய விஷயங்களுக்கு இது ஹெல்ப்பா அமையும். ஸோ இதுல இன்னொரு கொஸ்டின் வரலாம். இப்போ ஒருவேளை ஒருத்தங்க வந்து லெஃப்ட் ஹேண்டரா இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னா அவங்க அவங்களுடைய தேர்ட் ஐல வலது கை வைக்கக்கூடாது, இடது கையை வைக்கணும்.
ஸ்கல்லில் வலது கை வைக்கணும். ஸோ வலது கை பழக்கம் உள்ளவர்கள் மட்டும் தேர்ட் ஐல வலது கையை வச்சு இடது கையை ஸ்கல்ல வச்சு அந்த மாதிரி பண்ணணும். உங்களுக்கு கிளியரா புரியும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பதிவு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Stay tune. Daily இனி வீடியோஸ் வரும், தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க. ரேக்கி ஃப்ரீயாக கற்றுக்கோங்க. உங்களுக்கு தீட்சை வழியில ரேக்கி கற்றுக்கணும்னா என்ன நீங்கள் தாராளமாக அணுகலாம். Thank you. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா புரிஞ்சதுன்னா please like, share and subscribe to my channel friends. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.